Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் ஜென்ரல் தமிழ் பார்ட்டில் பகுதி ஏல ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான டாபிக், நம்ம ஷார்ட்கட்டோட நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா என்னதான் நீங்கள் படித்தாலும் ஸோ இந்த டாபிக் வந்து கொஷினாக கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? இப்போ ஷார்ட்கட்டாக வந்து ஒரு புரிதலோடு படிக்கும்போது இதில் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் உங்களால் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இந்த டாபிக் வராத கொஷின் பேப்பரே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக். நீங்கள் ஸ்கூல் புக்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ் புக்கில் செவன்த்து ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா, நியூ புக் செவன்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் வந்து இந்த டாபிக் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற தனி டாப்பிக்கே கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் எயித்து ஸ்டாண்டர்ட் அதில் ஒரு லெசன் வந்து இருக்குது, சொற்பூங்கா அப்படிங்கிற ஒரு லெசன் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ எப்படிலாம் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது தமிழில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு தனி பாடமாகவே கொடுத்துருப்பாங்க. அதை ஜஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கு அடுத்தது இது சம்மந்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் உங்களால் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். அது என்ன ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படின்னா, தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எழுத்தே பொருள் தரக்கூடிய, அர்த்தம் தரக்கூடிய விஷயமா வந்து வரும். ஓகேங்களா? அதுதான் ஒரு எழுத்து ஒரு மொழி. தமிழில் நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூலை எழுதின பவனந்தி முனிவர் மொத்தம் தமிழ் மொழியில் நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்து அந்த ஒரு மொழி இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இதில் நாற்பது எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள், ஓகேங்களா? ரெண்டு மட்டும் வந்து குறில் எழுத்துக்கள். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும் குறில் எழுத்துக்கள். அது என்ன அப்படின்னா நோ, அதுக்கு அடுத்தது வந்து து. ஸோ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம், ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். இதை அப்படியே ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இந்த ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? நன்னூல் பாடல் வந்து நூற்றி இருபத்தி ஒம்போதில் உயிர் மாவில் ஆறும், த ப நவில் ஐந்தும், க வ ச வில் நாலும், எவ்வில் ஒன்றும் ஆகும் நெடில். இதோடு நிறுத்திக்கோங்க. அடுத்தது நோ து ஆம் குரில் இரண்டோடு, இது ரெண்டு மட்டும் குரில், ஓரெழுத்து இயல்வதம் ஆறு ஏழு சிறப்பின அப்படிங்கிறது நன்னூலில் இருக்கக்கூடிய பாடல். இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஸோ இதுதான் வந்து ஒரு எழுத்து ஒரு மொழியில் என்னென்ன எழுத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறது. அதாவது உயிர் அப்படிங்கிறது உயிர் எழுத்துக்களில் மொத்தம் ஆறு எழுத்துக்களும், ஓகேங்களா, அது எல்லாமே வந்து நெடில் எழுத்து. மா வர்க்கத்தில், ஓகேங்களா, மா வர்க்கத்தில் ஆறு எழுத்துக்களும், இதுதான் வந்து உயிர் மாவில் ஆறும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? உயிர் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள்ல ஆறும், மா வர்க்கத்தில் ஆறு எழுத்துக்களும். அப்புறம் த ப நவில் ஐந்தும். ஆனால் எண்ணி பார்த்தா த வரிசையில் ஆறு எழுத்துக்கள் இருக்கும். ஆனால் நெடில் எழுத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து, ஒரு எழுத்து குறி எழுத்து து, அதை தனியாக கீழே சொல்லியிருப்பாங்க. மொத்தம் ஆறு த வரிசையில். ஆனால் த ப ந நெடில்ல ஐந்து, த வரிசை ப வரிசை ந வரிசையில் ஐந்து எழுத்துக்களும், க வரிசை வ வரிசை ச வரிசையில் நாலு எழுத்துக்கள். ய வர்க்கத்தில் ஒரே ஒரு எழுத்து யா மட்டும் வரும். ஓகேங்களா? இது எல்லாமே நெடில் எழுத்து. அதுக்கு அடுத்தது நோ து, இந்த குறில் எழுத்துக்கள் ரெண்டோடு ஓர் எழுத்து இயல்பதம் ஆறு அப்படிங்கிறது இதோட சேர்த்து தமிழில் ஓர் எழுத்து அப்படிங்கிறது இல் முடிஞ்சு போச்சு. ஆறு ஏழு அப்படிங்கிறது என்னன்னா ஆறு இன்ட்டு ஏழு மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் தமிழ் மொழியில் இருக்குது அப்படிங்கிறது நன்னூல்ல பவனந்தி முனிவர் வந்து சொன்னது. இதுவே தொல்காப்பியத்தில் ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமல் இந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இல்லாமல் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எழுத்துக்கள் வந்து அதோட பொருள் வந்து கொடுக்கறது மாதிரி நிறைய எழுத்துக்கள் வந்து இருக்குது. ஆனால் பவனந்தி முனிவர் சொன்னது நன்னூலில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள். இதை மறந்துடக்கூடாது. இது எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக் தமிழில் செகண்ட் டேர்மில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடல் வந்து இருக்காது, இந்த பாடல் நம்மளாம் எடுத்து கொடுத்துருக்குறோம். இதை பற்றின இன்ஃபர்மேஷன், அதாவது இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். முதல்ல உயிர் ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள், அதில் உயிர் இனம் உயிரெழுத்துக்கள்ல ஆறு என்னென்னா ஆ இ உ ஏ ஐ ஓ. இந்த ஆறு எழுத்துக்களும் ஒரு எழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? இதில் என்ன குழப்பம் இருக்கும் அப்படின்னா ஒரு சில எழுத்துக்கள் வந்து நம்மளால் மைண்டில் வச்சுக்க முடியாது. ஓகேங்களா? முதல்ல என்னெல்லாம் மைண்டில் வச்சுக்க முடியும், மொத்தம் இருக்கிறது நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களில் என்னெல்லாம் வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், மைண்டில் வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதுக்கு அடுத்தது மைண்டில் நிற்காத எழுத்துக்கள் வந்து ஷார்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு ஷார்ட்கட் பார்ப்போம். இப்போ முதல் எழுத்து பாருங்க, ஆ அப்படிங்கிறது பசு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேங்களா? இந்த ஆவின் பால் அப்படிங்கிறது என்ன? ஆ, பசுவின் பால், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஆ அப்படிங்கிறது பசு. அடுத்தது ஈ அப்படிங்கிறது ஈகை கொடுக்கறது, ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது. அதுக்கு அடுத்தது நம்ம வீட்டில் ஹவுஸ் ஃப்ளை வரும்ல ஈ, அது வந்து பறக்கும் பூச்சி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஐ.
ஐ அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று பார்த்தா ஐன்னு சொல்லுவோம்ல, அப்போ என்ன அது அழகாக இருக்கிறதுனால நம்ம ஐன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அது அழகு. ஓகேங்களா? ஸோ இந்த உயிரெழுத்துக்களில் நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற எழுத்து அப்படிங்கிறது இந்த மூணு. இந்த இதெல்லாம் வந்து நம்ம தனியாக ஷார்ட்கட்டோட பார்ப்போம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் பிரித்து படிக்கணும். அதாவது நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களில் நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற எழுத்துக்களை பிரிச்சிட்டோம்னா படித்து மனப்பாடம் பண்ண வேண்டிய எழுத்துக்கள் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு இருக்கிறதுனால தான் மைண்டில் நிற்கிறது இல்லை. ஓகேங்களா? மா அப்படிங்கிறது மாமரம். மா அப்படின்னாலே பெரிய, மாநகர், மாநாடு, மாமரம் அப்படின்னா என்ன? மானா மாமரத்தை குறிக்கும், மானா பெரியவன் குறிக்கும். ஓகே. இந்த மை, கண்மை, கண்ணில் வைக்கிறோம்ல மை, கருப்பாக இருக்கும்ல, குழந்தைங்களுக்குலாம் பொட்டு வைப்போம்ல, அந்த மை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வருவோம். தா வர்க்கத்தில் தா, ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா கொடு, எனக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, அதுதான் தா. தீ அப்படின்னா நெருப்பு, இது நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வார்த்தை தான். அடுத்தது தை அப்படிங்கிறது தை மாதம். அதுக்கு அடுத்தது தைத்தல், தையல் தைக்கிறோம்ல அதுவும் தை மாதம், தமிழ் மாதம் தை மாதம் தைன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது அந்த தா வர்க்கத்திலே வந்து இன்னொன்று இருக்கு, நம்ம பிறகு பார்ப்போம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பா வர்க்கம். பா அப்படிங்கிறது பாடல், இந்த வெண்பா, ஆசிரியப்பா அப்படிங்கிறதெல்லாம் படிச்சிருப்பீங்க. இப்போ பானா என்ன? பாடல். பூ அப்படிங்கிறது என்ன? மலர், பூக்கள், மலர். இது நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது தான். அடுத்தது எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா போ அப்படின்னு யாரையும் சொல்கிறோம், ஏவுறோம் அப்படின்னா அது வந்து அவங்கள போ சொல்கிறோம், செல் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நாவர்க்கத்தில் பார்ப்போம். நீ, நீ நீங்கள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, முன்னிலை உரிமை, நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள நீன்னு வந்து சொல்கிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீ. அதுக்கு அடுத்தது காவர்க்கம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாவர்க்கம். அடுத்தது வாவர்க்கம். வா அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்துகிற சொல், வா, அழைத்தல். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது யாவர்க்கம். ஸோ இதில் நம்ம பயன்படுத்துகிற சொற்களே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பன்னெண்டு எழுத்துக்கள் கிட்ட வந்து நம்ம பயன்படுத்துகிற எழுத்துக்களே இருக்குது. மீதி இருக்கிற எழுத்து தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், படித்து நம்ம மனப்பாடம் பண்ணணும். அதையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஷார்ட்கட்டாக பார்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? ஸோ ஊ இறைச்சி. ஓகேங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இறைச்சி வந்து ரொம்ப சூடாக இருக்குது, கறி குழம்பு அப்படின்னாலே நமக்கு எக்ஸ்ட்ராவாக பறிக்கும், பசிக்கும். ஓகேங்களா? ஒரு பிரியாணி நம்ம வீட்டில் செய்கிறோம், வீக்கெண்ட் வந்துருச்சு பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து சூடோடு எடுத்து டேஸ்ட் பார்ப்பாங்க. பிரியாணி டேஸ்ட் பார்க்கும் போதே வந்து நிறைய பேருக்கு என்ன ஆகிடும், பிரியாணி தீந்து போயிடுமோ அப்படிங்கிற ஒரு இது வரும். அப்போ அந்த மாதிரி சூடாக வீக்கெண்டில் இருக்கக்கூடிய அந்த இறைச்சி பிரியாணியை வந்து நம்ம என்ன பண்ணணும், சூடாக சாப்பிட்றக்கூடாது, ஊதி தான் சாப்பிட்ணும். அது மாதிரி வச்சுக்கோங்க. இறைச்சி அப்படின்னாலே அதை ஊதி சாப்பிட்ணும். ஏன்னா யாருக்குமே பொறுக்க முடியாது. சாம்பார் அந்த அளவுக்கு இல்லை, பருப்பு குழம்பு ஏதாவது பொரியல் ஏதாவது செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி யாரும் செய்ய மா ஒரு ஆர்வமாக இருக்க மாட்டாங்க. அதுவே வந்து ஒரு பிரியாணி ஒரு வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா உங்கள் வீட்டிலே நினச்சி பாருங்கள், ஒரு குழந்தைங்களா இருக்கட்டும், ஏன் நம்மளே கூட வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பார்க்குறோம், வந்து சால்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், காரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு நம்மளால் ஆர்வம் தாங்க முடியாது. அப்போ அந்த சூடாக அந்த ஆவி பறக்கும் போது என்ன பண்ணுவோம், அப்படி வேகமாக ஊதுவோம், ஊதிட்டு சாப்பிடுவோம். அப்போ ஊனா அது வந்து இறைச்சி. இறைச்சினாலே அந்த இடத்துல என்னென்னா சூடாக இருக்கும், நம்ம ஊதிட்டு தான் சாப்பிட்ணும். இது ஜஸ்ட்டு வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக, உங்களை மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஓகேங்களா? ஊனா இறைச்சி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஏனா அம்பு. அம்பு விடுறது அப்படிங்கிறது அம்பை ஏவுதல் அப்படின்னு சொல்லலாம், அம்பை ஏவு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு அம்புல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில் வித்தையில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் டாப்பராக இருக்காங்க அப்படின்னா அந்த க வந்து இந்த அம்பு விடுற கலையை வந்து ஏகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்பு விடுற அந்த வில் வித்தையில வீரனாக இருக்கான், அவன் பெரிய டாப்பராக இருக்கான் அப்படின்னா அதை வந்து என்ன சொல்லலாம், ஏகலைவன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சொன்னோம்னா எயித்து ஸ்டாண்டர்டில் சொற்பூங்கா அப்படிங்கிற அந்த புக்கில் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் அதையும் நம்ம பார்த்துக்க சொன்னோம். இந்த ஓரெழுத்து ஒரு மொழி படிக்கும் போது இந்த சொற்பூங்காவை பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில இது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ராவாக தெரியும். இப்போ ஏன்னா அம்பு, ஏன் அம்பு வருது அப்படின்னா ஏகலை அப்படின்னா அம்பு விடுற வில்வித்த அந்த அம்பு விடுற கலை, அதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்கள ஏகலைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏவலன் நம்ம ஒரு வேலைக்கு ஆள் வச்சுருக்கோம் அப்படின்னா அது ஏவலன் அப்படின்னு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து அவனை ஏவி விடுறோம்னா அம்பு மாதிரி அவன் வேகமாக போயிட்டு அவன் வேலையை முடிச்சுட்டு வருவான். அந்த மாதிரி ஆளுங்களை வேலைக்கு வந்து வச்சுருக்கிறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ அப்படின்னா அம்பை வந்து குறிக்கும். இது வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் சொற்பூங்கா அப்படிங்கிற அந்த புக்கில் வந்து அந்த லெசனில் வந்து இருக்குது. எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் அந்த லெசனில் வந்து இருக்குது. அதை படித்து பார்த்தீங்கன்னா மறக்காது. ஓகேங்களா? ஏ அப்படிங்கிறதுனா அம்பு ஏவுறது, அம்பு வந்து ஏவுறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ. அடுத்தது ஓ, மதகு நீர் தாங்கும் பலகை. ஓ அப்படின்னா என்ன? மதகு நீர் தாங்கும் பலகை. மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னா ஆக்சுவலாக மதகு நீர்னா இந்த இடத்துல ஒரு நீர் ஏதோ வாய்க்கால் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து ஒரு இது போட்டு நிறுத்தியிருப்பாங்க, ஒரு கட்டை போட்டு இது மாதிரி கருப்பாக ஒன்று நிறுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த பக்கம் தண்ணி ஓடக்கூடாது அப்படின்னு.
ஏன்னா தேவையான தண்ணியை வந்து நம்ம இந்த மதகு மூலியமாக அதை வந்து திறந்து விட்டுக்கிட்டாதான் அந்த இடத்துல வயலுக்கெல்லாம் தண்ணி வந்து பாயும். அப்போ ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. இந்த ஓ அப்படிங்கிறது என்னன்னா தண்ணி ஓடக்கூடாது, தண்ணி ஓடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து அடைச்சிருக்கிறாங்க. இதை வந்து இதோட லிங்க் பண்ணிக்கோங்க. ஓடக்கூடாது அப்படிங்கிறது ஆக்சுவலாக இது நம்ம வந்து ஒரு கற்பனையாக ஷார்ட்கட்டுக்காக உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறோம். தண்ணி வந்து ஓடக்கூடாது, தண்ணி ஓடக்கூடாதுன்னா என்ன, அந்த இடத்துல ஏதோ ஒன்று போட்டு அடைச்சிருக்காங்க. அதான் மதகு நீர் தாங்கும் பலகை. மதகு நீர் தாங்கும் பலகையை வச்சு அந்த தண்ணி ஓடக்கூடாதுன்னு அடைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓடக்கூடாது, மதகு நீர் தாங்கும் பலகை, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஈஸியாக வந்து இருக்கலாம். ஆனா ஆவின் பால், ஈனா பறக்கும் பூச்சி இல்லைன்னா கொடுக்கறது, ஊனா பிரியாணி சூடாக இருக்கும் ஊதி தான் நம்ம சாப்பிட்ணும், ஏன்னா அம்பை ஏவுறது, அது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் புக்லேயும் கொடுத்துருக்குறாங்க. ஐனா ஐ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வந்து தன்னை அறியாமலே சொல்லுவாங்க. அழகாக இருந்ததுன்னா நம்ம ஐன்னு சொல்லுவோம், இன்னும் தலைவனுக்கும் ஐ வந்து சொல்லலாம். அடுத்தது ஓனா இந்த இடத்துல தண்ணி ஓடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மதகு நீர் தாங்கும் பலகையை வச்சு அடைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்ப்போம். அடுத்தது மா. மா அப்படிங்கிறது மாமரம், பெரிய அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அன்றாடம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. மீ அப்படிங்கிறது விண்மீன் வச்சுக்கோங்க. மீனா அதோட பொருள் வந்து என்னன்னா என்ன, வான். இந்த இடத்துல விண்மீன், விண்மீன் அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கும், வானத்துல இருக்கும். மீனாலே விண்மீன் அது வந்து வானத்துல இருக்கும். விண்மீன் வானத்துல இருக்கும். மீனாலே விண்மீன் அது வானத்துல இருக்கும். மூ மூப்பு. ஓகேங்களா? மூணா முதுமை, முதுமைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி மொதல் எழுத்தெல்லாம் வர்றது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மூணா முதுமை, மூப்பு அப்படிங்கிறது மொதல் எழுத்து. மூணா முதுமை, வயதானது அப்படிங்கிறத சொல்லிக்கிறது. இது வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், நம்ம எதுக்கு ஷார்ட்கட் தேவையில்ல. மூணா முதுமை. ஓகேங்களா? என்ன மூப்பு. அடுத்தது மேனா அன்பு. அந்த பார்த்த ஏங்கிறது அம்பு, ஆரோ, வில்லுல வர அம்பு. இந்த மேங்கிறது வந்து அன்பு, அதாவது லவ். ஓகேங்களா? அன்பு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா மே காட் பிளஸ் யூன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் பிளஸ் பண்ணுவாங்க. மே காட் பிளஸ் யூன்னு சொல்லுவாங்க. அப்போ மே காட், இந்த மேவை இந்த மேவை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மேவை இந்த மேவை ஞாபகம் வச்சுக்கோங்க. மே காட், கடவுள் வந்து எப்படி நமக்கு வந்து அருள் புரிவார்னா, கடவுள் எப்பவுமே அன்பானவர். வந்து அன்பால் தான் நம்மளை வந்து அருள் புரிவார். ஓகேங்களா? அந்த அளவுக்கு எல்லாரையும் வந்து, அதாவது உயர்வு தாழ்வு இல்லாமல் எல்லாரையும் ஒரு ஒரே சேராக பார்க்கறது வந்து கடவுளோட பண்பு. அப்போ மே காட் பிளஸ் யூன்னு ஒருத்தவங்க விஷ் பண்ணுறாங்க அப்படின்னா கடவுள் வந்து அன்பால் உங்க நிறையட்டும், அன்பே தான் கடவுள் அப்படிங்கிறது மாதிரி நினச்சிங்க. அன்பே சிவம் அப்படிங்கிறது ஒரு சினிமா படம் கூட வந்தது இல்லை, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மே காட் பிளஸ் you அப்படின்னா அன்பே கடவுள், அன்பே சிவம்னு ஒரு படம் கூட வந்தது. அங்கே எல்லாம் அன்பே இருந்து அன்பாகவே இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி கான்செப்டில் அந்த படம் வந்து போகும். அந்த படம் பார்க்கலாம் கூட பரவாயில்ல, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. May God bless you. மேனா மேனா மே காட்னா கடவுள் வந்து அன்பால் நிறைஞ்சிருக்கிறாரு, அன்பால் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணட்டும் அப்படிங்கிறது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் மே. ஓகேங்களா? அடுத்தது மைனா கண்ணுக்கு வைக்கிற மை. மோனா வந்து முகர்தல், மோந்து பாரு அப்படிங்கிறது இப்போ நம்ம கலவிக்கெல்லாம் சொல்கிற வார்த்தை. இப்போ நம்ம வந்து ஏதாவது வந்து முகர்ந்த முகர்ந்து பாரு, ஏதாவது ஒரு கையில் வாசமாக அடிக்கிறத வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யார்ட்டையும் போய் என்ன சொல்லுவோம், இதை போய் முகர்ந்து பாருன்னு நம்ம சொல்ல மாட்டோம், இதை மோந்து பாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மோந்து பாருங்க, முகர்தல் தான் மோந்து பாருன்னு மாறிடுச்சு. அப்போ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், மோனா முகர்தல், மோந்து பாரு. ஓகேங்களா? அதை நான் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தா அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. கொடு, யாராவது வேணும் அப்படின்னா தா, எனக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்கறது. தீனா நெருப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தூ அப்படிங்கிறது தூய்மை, நம்ம அந்த வார்த்தையோட முதல் எழுத்தே வருது. ஸோ அப்போ இதை வச்சு நாம வச்சுக்கலாம், தூ அப்படிங்கிறது தூய்மை. அடுத்தது தே அப்படிங்கிறது கடவுள். தே அப்படிங்கிறது கடவுள் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, தே அப்படிங்கிறது தேவன் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ கிறிஸ்டியானிட்டியில் வந்து கடவுளை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வார்த்தைக்கு வார்த்தை தேவன் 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 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தேவன் அப்படிங்கிறது கடவுள், அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? கிறிஸ்டியானிட்டியில் தேவன் அப்படின்னு சொல்றது கடவுளை வந்து தேவன் தேவன் சொல்லுவாங்க. அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், கடவுள் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். தேனா கடவுள். அடுத்தது தைனா தைக்கிறது, தை மாதம். அதுக்கு அடுத்தது பாருங்க, தூ அப்படிங்கிறது குறில் எழுத்துக்களால் ஆகிய சொல். தூ அப்படிங்கிறது உன். ஓகேங்களா? இது தூ அப்படிங்கிறது உன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோ பார்க்கும்போது ஷார்ட்கட் தோணுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? தூ அப்படிங்கிறது உன், சாப்பிட்றதுக்கான அர்த்தம். அதுக்கு அடுத்தது பாருங்க, பாவரிசை. அதில் வந்து பா அப்படிங்கிறது பாடல், வெண்பா ஆசிரியப்பா அப்படிங்கிறது பாடல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பூ அப்படிங்கிறது மலர். அடுத்தது வந்து பே, பே அப்படிங்கிறது மேகம். இடி முழங்குற அந்த மாதிரி அவங்களோட பேச்சு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு யாராவது ஒருத்தர் பேச் பேச்சாளர் வந்து பேசும்போது அவங்களோட பேச்சை கேட்கறதுக்கே வந்து என்ன ஆகிடும்னா கூட்டம் பயங்கரமாக இருக்கும். அவங்களோட வார்த்தைகள் உச்சரிப்பு எல்லாமே வந்து இடி முழக்கம் மாதிரி இருந்தது அவரோட பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இடி முழங்கும் அப்படிங்கிறது எங்கே முழங்கும்? மேகத்தில் முழங்கும். ஓகேங்களா? பேங்கிறது பேச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இடி முழக்கிற மாதிரி இருந்தது அவங்களோட பேச்சாற்றல் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஓகேங்களா? பே அப்படிங்கிறது மேகம். அடுத்தது பை அப்படின்னா இளமை. கையில் கொண்டு போகிற பையும் நம்ம கைப்பை அப்படிங்கிறத சொல்லலாம். பை அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லலாம், பையன் அப்படின்னு சொல்கிறோம், சொல்லணும் நம்ம வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பையன் அப்படிங்கிறது வந்து என்ன, சின்ன வயசுல அந்த இருக்கிறவனை தானே நம்ம பையன் சொல்லுவோம். சின்ன வயசு அப்படிங்கிறது என்ன, இளமையாக இருக்கும்போது பையன் சொல்லுவோம். அவங்க வளர்ந்துட்டான் அப்படின்னா அதோட சொல்லே வந்து வேற. ஓகேங்களா? ஆளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இதெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றது. பை அப்படின்னா பையன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அவன் இளமையாக இருக்கும்போது தான் பையன் சொல்லுவோம். அப்போ பை இல்லை கையில் கொண்டு போகிற பை. அடுத்தது போ அப்படிங்கிறது செல், போன்னு சொல்றது. ஓகேங்களா? அது நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வார்த்தை. நெக்ஸ்ட் பாருங்க, நா வரிசை. ஓகேங்களா? ஸோ நா வரிசையில் நம்ம பார்க்க போகிறது நா, நாவு, நாக்கு. ஓகேங்களா? நானா நாக்கு, நாவு. இது வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீ அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னது தான், நீ நீங்கள்னு சொல்கிறது. அடுத்தது நே அப்படிங்கிறது அன்பு. இதோட நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா மே அப்படிங்கிறது அன்புன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். மே காட் பிளஸ் you அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதோட சேர்த்து வந்து பார்த்துக்கோங்க நே. அடுத்தது நை அப்படிங்கிறது இழிவு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குழந்தை அழுதுட்டு இருக்கு அப்படின்னா சும்மா தொட்ட தொண்ணூறுக்கும் அழுவுது, எப்போ பாரு அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன சொல்லுவாங்க, என்ன அவன் நை நை நைன்னு அழுதுகிட்டே இருக்கான், நை நை நைன்னு. அவன் நை நைன்னு அழுவ மாட்டான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நை நைங்கிற அந்த வார்த்தையை வந்து அந்த சொல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் வந்து புழக்கத்தில் வந்து இருக்குது, யூஸ் பண்ணி தான் இருக்கும். குழந்தை வந்து அழுதுட்டு இருக்கும்போது நை நைன்னு அழுவுது அப்படின்னா என்ன, அந்த குழந்தைய கேவலப்படுத்துறது மாதிரி சொல்லுவாங்க பெரியவங்க. ஏன் அழுவு விட்டுட்டு இருக்க, நை நைன்னு அழுதுட்டு இருக்கு அப்படின்னா, அப்போ அவங்க மூஞ்ச பார்க்கணும் எப்படி இருக்கும்னா, ஏதோ அவங்க எதுவுமே அழுத விடாத மாதிரி அந்த குழந்தையோட அம்மா அப்பா தான் வந்து இல்லை அம்மா தான் அழுவ விடுறது மாதிரி அவங்க மூஞ்சே ஒரு மாதிரி இருக்கும். இப்போ என்ன இழிவாக சொல்கிறது, அப்போ இழிவாக தானே அந்த வார்த்தையை சொல்கிறாங்க, ஏன் நை நை நைன்னு அழுது விட்டுட்டே இருக்க அப்படிங்கிறது பார்க்கும்போதே தெரியும் அவங்க மூஞ்சி இழிவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நை அப்படின்னா குழந்தை நை நைன்னு அழுவுறது, அதை வந்து இழிவாக சொல்கிறது. ஓகேங்களா? அடுத்தது நோ. நோனா வந்து வறுமை. இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ அவங்களோட சேலரி வந்து இருபதாயிரம்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கறதெல்லாம் இஎம்ஐயில் வாங்கிட்டு இஎம்ஐயில் தானே கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது, நிறைய வாங்கி போடுறது. அப்போ எல்லாத்துக்கும் நோ அப்படின்னு சொல்லணும், இல்லைன்னா வறுமை வந்துடும். ஓகேங்களா? நம்ம நிறையா வந்து ஆசைப்பட்டு எதாவது வாங்கிட்டே இருக்கோம் பொருள், நம்ம வருமானத்துக்கு மீறி நம்ம ஆசைப்பட்டு வாங்கிட்டே இருக்கோம் அப்படின்னா எங்கே வந்துடும், வறுமை வந்துடும். அதனால் நோன்னு சொல்லி பழகணும். ஓகேங்களா? பொருத்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும் ஷார்ட்கட்லாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் நான் இங்கே சொல்கிறேன். ஓகேங்களா? நோ அப்படின்னு சொல்லிடணும். இஎம்ஐயில் வாங்குறதா இருந்தால் நோ, இல்லைன்னா வறுமை வந்துடும். அதை கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நோ. இந்த நோ, குரில் நோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து கிராமத்தில் இன்றளவும் வந்து சில பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க நோவும்பாங்க. அதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நோய்ங்கிறத வந்து நோவு நோவு அப்படிம்பாங்க. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். நோ அப்படின்னா நோய், நோய். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கா, கா வரிசை. கா அப்படிங்கிறது காத்தல் அப்படின்னு சொல்லலாம். காத்தல், அதை வந்து முதல் எழுத்து முதல் எழுத்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து சோலை. ஸோ சோலை அப்படின்னா இந்த காடுல வந்து பாதி தானே வந்து உங்களுக்கு கா. காடு அப்படிங்கிறது கண்ணாமண்ணான்னு முளைச்சிட்டு இருக்கிறது. அந்த இந்த கா அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கும்னா, சோலை அப்படிங்கிறது நம்ம பார்த்து பராமரித்து வைக்கக்கூடிய இது, அது வந்து நம்ம சோலைன்னு வந்து சொல்லலாம். ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். கா அப்படிங்கிறது சோலை. அடுத்தது கூ அப்படிங்கிறது பூமி. ஓகேங்களா? கூ அப்படிங்கிறது பூமி.
இந்த இடத்துல ஒரு திருக்குறளை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஈஸியாக வந்துடலாம். ஓகேங்களா? அதாவது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். என்னன்னா அகழ்வாரை தாங்கும் நிலம்னா என்ன? தாங்களை தோன்றன் பூமியை தோண்டினோம்னா அது வந்து பொறுத்துட்டு இருக்குது, அதாவது கூலாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? என்னதான் நம்ம வந்து பூமியை என்ன பண்ணாலும் அது வந்து கூலாக இருக்குது, எதுவுமே வந்து ரியாக்ட் பண்ணுறதில்ல அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஞாபகத்துக்காக நம்ம சொல்கிறது அதுதான். கூ அப்படின்னா பூமி. என்ன பண்ணாலும் பூமியை நம்ம ஏறி மிதித்தாலும் சரி, அடித்தாலும் சரி, குழி நோண்டினாலும் சரி, அது கூலாக இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுவுமே வந்து அதை ரியாக்ட் பண்ணல அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கூனா பூமி. கை அப்படிங்கிறது ஒழுக்கம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கைனா நம்மளோட கை, கைகள் இருக்குல்ல, அது கையை வந்து அடிக்கடி வாஷ் பண்ணிட்டு இருக்கிறதே ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான செயல் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. கைனா ஒழுக்கம், கைனா சுத்தப்படுத்திட்டே இருக்கணும். அது வந்து கொரோனா வந்ததுக்கப்புறம் எதுக்கு எடுத்தாலும் வந்து நம்ம அது வரைக்கும் நம்ம அந்த சானிடைசர்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தாலே அந்த சானிடைசர்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து சொல்கிறோம், சஜஸ்ட் பண்ணுறோம். அப்போ கை கழுவுறது ஒரு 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 டிசிப்ளினாக ஒரு ஒழுக்கமாகவே மாறிடுச்சு. அப்போ கைனாலே அது கழுவணும், கை கழுவுனாலே அது வந்து ஒழுக்கம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கோ அப்படிங்கிறது அரசன். இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அந்த கோ அப்படிங்கிறது ஒரு மூவி வந்து வந்தது. ஓகேங்களா? கோ அப்படிங்கிறது ஒரு படம் ஒன்று வந்தது. ஸோ அதில் வந்து அல்டிமேட்டாக வந்து அவங்க என்னன்னா முதலமைச்சர் ஆகிறது தான் அதோட எய்மாக இருந்தது. ஏன்னா இப்போ வந்து அரசர்கள்லாம் வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து அமைச்சர்கள், அதாவது முதலமைச்சர் அப்படின்னா அவங்க தான் வந்து ஆட்சி புரிவாங்க. அப்போ அந்த நிலையில் வச்சு வச்சு பார்க்கப்படுது. ஓகேங்களா? அந்த மூவியோட ஞாபகத்தை வச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா கோ அப்படிங்கிறது அரசன் அதிகமாக ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சி கொஷினில் வந்து கேட்ட கொஷின். ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாகவே வந்து புரிஞ்சிருக்கும், நீங்கள் படிச்சிருப்பீங்க. புதுசாக படிக்கிறவங்க கோ அப்படிங்கிறது இந்த மூவியை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோ அப்படிங்கிறது அரசன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சா. சானா சாகிறது, அப்போ இறந்து போ. ஈஸியாக வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். சானா சாதல், செத்து போ, சாகிறது அப்படின்னு சொல்கிறது இறந்து போ அப்படிங்கிறது. சி அப்படின்னா இகழ்ச்சி. எதுக்கு எடுத்தாலும் வந்து நம்ம சொல்கிறோம், நம்ம சொல்கிறது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சொல்கிறது நமக்கு புரியலன்னு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏதாவது ஒரு அருவருக்கத்தக்க ஒரு செயலை வந்து செய்கிறாங்க அப்படின்னா சி அப்படின்னு சொல்லுவோம். சி கீழே போடு, சி தூர போடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போ சி இகழ்ச்சி, இது இன்றளவும் நம்ம பயனில் இருக்கக்கூடிய இது. ஓகேங்களா? அடுத்தது சே அப்படிங்கிறது உயர்வு. சே உயர்வு அப்படிங்கிறத படிச்சுக்கோங்க. சே அப்படிங்கிறது இதோட பொருள் வந்து உயர்வு, இதை வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது சோ அப்படிங்கிறது மதில். மதில் அப்படிங்கிறது வந்து எப்படி சொல்லலாம்? சோனா என்ன? ரொம்ப ஷோவாக இருக்குது, ஒரு இது ரொம்ப வந்து பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னா நல்லா வந்து ஷோவாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ஆக்சுவலாக வந்து என்னென்னா இங்கிலீஷ் வேர்டு வந்து ஷோ. ஓகேங்களா? அப்போ மதில் அப்படிங்கிறது அந்த காலத்தில் வந்து அரசனோட கோட்டையில் இருக்கக்கூடிய மதில் சுவர்லாம் வந்து பிரம்மாண்டமாக தான் இருக்கும். அப்போ என்ன பெரிய ஷோவாக இருந்திருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுக்குமே வந்து ஒரு மூவியோட எக்ஸாம்பிள் தான் கொண்டு வரேன். பாகுபலி அப்படிங்கிற மூவி வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பாகுபலியோட அந்த அரண்மனையோட சுவரெல்லாம் காட்டுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பார்க்கவே நமக்கு வந்து கிராஃபிக்ஸ் தான், ஆனால் பார்க்க நமக்கே வந்து பிரம்மாண்டம் இப்படிலாம் இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து கொண்டு வரும். ஓகேங்களா? அப்போ எந்த அளவுக்கு அது ஷோவாக இருந்தது, ஒரு யானை நிற்கிற மாதிரி எல்லாம் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா மூவின்னு வச்சா தான் கொஞ்சம் ஈஸியாக வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் புரியும், மறக்காது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது. ஸோ அப்போ ரொம்ப ஷோவாக இருக்குது அந்த மதில்லாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷோ அப்படின்னா மதில், சோ அப்படின்னா மதில். செய்ய பொறுத்த வரைக்கும் வா அப்படிங்கிறது அழைத்தல் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். அடுத்தது வி அப்படிங்கிறது மலர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வை அப்படிங்கிறது புல், வவ் அப்படிங்கிறது கவர். கவர்னா என்ன? கவருதல் அப்படிங்கிறது மாதிரி நான் அதுதான் அர்த்தம், பொருள். ஓகேங்களா? இதெல்லாம் பொருளை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. வி அப்படிங்கிறது மலர், வை அப்படிங்கிறது புல், அடுத்தது வவ் அப்படிங்கிறது கவர். அடுத்தது யா வரிசையில் ஒன்றே ஒன்று தான், யா அப்படிங்கிறது அகலம். சமயத்தில் கேள்வின்னு கூட வரும், அது வந்து அந்த எயித் ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து இருக்குது. யா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அகலம். ஸோ இதுதான், இவ்வளோ தான் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? இவ்வளோ தான். இதில் எப்படி நம்ம பிரித்து பார்த்தோம் அப்படின்னா, அது என்னெல்லாம் நம்ம இப்போ பயன்பாட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்கெல்லாம் நம்ம பிரிச்சுக்கிட்டோம். அதுக்கடுத்தது படிக்க வேண்டிய எழுத்துக்கெல்லாம் நம்ம பிரிச்சுக்கிட்டோம். அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் ஈஸியாக உங்களுக்கு புரியறதுக்கு நான் ஷார்ட்கட் வந்து சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ ஒரு தடவை பார்த்தாலே அந்த எழுத்துக்கள்லாம் வந்ததுன்னா உங்களால் எக்ஸாமில் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ இதெல்லாம் வந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வி இது மட்டும் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வை புல், அதுக்கு அடுத்தது வவ் அப்படிங்கிறது கவர், யா அப்படிங்கிறது அகலம். அடுத்து இங்கே ஒன்று நம்ம சொல்லியிருந்தோம், சே அப்படிங்கிறது உயர்வு. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது முடியுது. Thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.